சுந்தர் சி இயக்கத்தில் நயன்தாரா நடிக்கும் மூக்குத்தி அம்மன் 2 படத்தின் படப்பிடிப்பு பூஜையுடன் தொடங்கியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ராஜா வழங்கிட கேட்கலாம். ராஜா, வணக்கம். இந்த பூஜையில் யாரெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள், முழு விவரங்கள்.
வணக்கம். சுந்தர் சி இயக்கத்தில் நயன்தாரா நடிப்பில் உருவாக உள்ள மூக்குத்தி அம்மன் இரண்டாம் பாகம் திரைப்படத்தின் பூஜை இன்று சென்னையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. பிரசாத் லேப் ஸ்டுடியோவில் கோவில் போல் செட்டு போட்டு இங்க படப்பிடிப்பின் பூஜை மற்றும் படப்பிடிப்பின் முதல் காட்சி இன்று அங்கே வந்து செட்டு போடப்பட்டு அங்கே வந்து அமைக்கப்பட்டிருந்தது. மேலும் இதில் சிறப்பு விருந்தினராக நடிகர் ரவி மோகன், அதே போல் மத்திய இணையமைச்சர் L முருகன் உள்ளிட்டவர்களெல்லாம் பங்கேற்றிருந்தார்கள். இந்த முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தா, இந்த படத்தில் நடிக்கும் படக்குழுவினர்களை வந்து சுந்தர் சி வந்து அறிமுகப்படுத்தினார். நடிகை ரெஜினா, இனியா, அதை போல் வில்லன் கதாபாத்திரம் யாரெல்லாம் நடிக்கப் போகிறார்கள், இசையமைப்பாளர் இப்பாபாதி தமிழா இசையமைக்கிறார் என தெரிவித்திருந்தார். ஏற்கனவே அரண்மனை போரில் இப்பாபாதி இசையமைத்து அந்த படம் வெரி பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்தது. இவர்கள் கூட்டணி மீண்டும் இந்த மூக்குத்தி அம்மன் 2 இணைகிறார்கள் என்பது முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. பூஜையுடன் முதல் காட்சி படமாக்கப்பட்டது. அதில் நடிகை நயன்தாரா மூக்குத்தி அம்மனை வணங்கும்படியான காட்சிகள் வந்து படமாக்கப்பட்டன. அதே போல் இந்த படத்திற்கு ஒரு மாதம் முன்பே விரதம் இருந்து நடிகை நயன்தாரா நடித்ததாக தயாரிப்பாளர் ஐசு கணேசன் தெரிவித்தார். ஏற்கனவே மூக்குத்தி அம்மன் முதல் பாகத்திற்கும் அதே போல் படப்பிடிப்பு தொடங்குவதற்கு முன்பே அவர் விரதம் இருந்தார். அதே போல் இந்த படப்பிடிப்பும் தொடங்குவதற்கு முன் அவர் விரதம் இருந்ததாகவும் தயாரிப்பாளர் தரப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ராஜா. நம்ம ஏரியா தொகுப்பில் உள்ளூர் செய்திகளை இனி பார்க்கலாம்.
கோவையிலிருந்து பெங்களூர் நோக்கி தனியார் ஆம்னி பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது பெருந்துறை அடுத்த விஜயமங்கலம் சுங்கச்சாவடி அருகே வந்து கொண்டிருந்தபோது இருசக்கர வாகனத்தில் வந்தவர் சாலையை கடக்க முயற்சித்துள்ளார். அப்போது கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலையின் ஓரத்தில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இதில் பேருந்தில் பயணித்த 20 பேர் காயமடைந்தனர். இருசக்கர வாகனத்தில் சென்றவர் உயிரிழந்தார். விபத்து குறித்து பெருந்துறை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஏற்காடு மலைப்பகுதியில் இளம்பெண் சடலம் கண்டெடுக்கப்பட்ட வழக்கில் பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. சேலத்தில் உள்ள தனியார் விடுதியில் திருச்சியைச் சேர்ந்த லோகநாயகி என்ற இளம்பெண் தங்கியிருந்துள்ளார். இந்நிலையில் அவர் கடந்த சில நாட்களாக காணவில்லை என விடுதி வார்டன் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் காவல்துறையினர் மேற்கொண்ட தீவிர விசாரணையில் திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தியதால் அப்துல் ஹபீஸ்
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.